பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் நான் எம்பி பதவியை விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதனால நிதிஷ்குமார் அவர்களுக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் பிஜேபிக்கும் பெரும் இழப்பை ஏற்படுத்ததா தகவல் வந்திருக்கு. இந்த தகவலை நம்ம முழு விவரமா அந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அது அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். திண்ணை எப்படா காலியாகும், அன்னை எப்படா இடம் பிடிப்பான்னு ஒரு பழமொழி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய திண்ணைகள்லாம் காலி பண்ணிட்டு ஆட்சிக்கு வருவதா பாஜக நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது எங்க நடந்திருக்குன்னா பீகார்ல தான் நடந்திருக்கு. பீகார்ல சில மாதங்களுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த தருணத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததுனால பிஜேபியை சேர்ந்தவர்களும் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் கதி கலங்கி நிக்கிறாங்கன்னு சொல்லலாம். என்னன்னா பீகார்ல இருக்கக்கூடிய ஆரா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாடு என்னன்னா எல்ஜேபி கட்சியை சேர்ந்த சிராக் பாஸ்வான் தலைமையிலான ஒரு மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டுல தான் அவரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். என்னன்னா இந்த மாநாட்டுல நான் எம்பி பதவியிலிருந்து விலக்கிக்கிறேன், என்னெல்லாம் இனிமேலு பாஜகவோட கூட்டணி வச்சிருக்க முடியாது, பீகார்ல இருக்கக்கூடிய 234 தொகுதியிலையும் என் கட்சி போட்டியிடுறது மட்டும் இல்லாம நான் முதல்வர் வேட்பாளரா நிக்க போறேன் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்த மோடி அவர்களை பார்த்தும் அமித்ஷா அவர்களை பார்த்தும் திட்டவட்டமா சிராக் பாஸ்வான் அவர்கள் தெரிவிச்சிட்டாரு. இந்த எல்ஜேபி கட்சி அப்படிங்கிறது என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய, நிதிஷ்குமார் அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் எல்ஜேபி கட்சி. இந்த கட்சியோடைய தலைவராக இருக்கக்கூடியவர்கள் தான் சிராக் பாஸ்வான். சிராக் பாஸ்வான் இப்படி ஒரு விஷயத்தை சொன்னதுனால பாஜக இப்ப தேர்தல் வரப்போது, தேர்தல் நேரத்துல இந்த மாதிரி ஒரு அதிரடியான ஒரு விஷயத்தை சிராக் பாஸ்வான் சொன்னதை பாஜகவுல ஜீரணிக்கவே முடியலன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இது பீகாரோடைய சட்டமன்ற தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹிஜாப்பூர் அப்படிங்கிற ஒரு தொகுதியில தான் எம்பி பதவி வகிக்கிறாரு சிராக் பாஸ்வான். அந்த எம்பி சீட் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் 234 தொகுதியிலும் போட்டியிட போறேன், முதல்வர் வேட்பாளரா நிக்க போறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இவருடைய கட்சியிலையும் ஒரு 5 எம்பிகள் இருக்கிறாங்க. அந்த இவரு பதவி விலகிறது இல்லாம அந்த 5 எம்பியும் பதவி விலகுனா என்டிஏ கூட்டணி அதோகதி தான், அப்படியே சுக்கு நூறா போயிருன்னு சொல்லலாம். இதனால நிதிஷ்குமார் அவர்களுக்கும் பெரும் பாதிப்பு ஏற்படும், பிஜேபிக்கும் பெரும் பாதிப்பு ஏற்படும். இந்த மாதிரியான ஒரு விஷயம் 2000ஆம் ஆண்டுலயும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா இதே மாதிரிதான் நான் அதுல இருந்து மாறேன் இதுல இருந்து மாறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி சொன்னதுனால ஜேடியு 3ஆம் இடத்துக்கும் பிஜேபி 2ஆம் இடத்துக்கும் போச்சு. ஆனா சிராக் பாஸ்வான் தலைமையிலான கட்சி ஏதோ ஒரு தொகுதியில தான் வெற்றி பெற்றதா சொல்ல வராங்க. ஆனா சிராக் பாஸ்வானுடைய அப்பாவாகிய ராம்விலாஸ் பாஸ்வான் இதே மாதிரிதான் ஒன்றியத்துல யார் யாரெல்லாம் ஆட்சி அமைக்கிறாங்களோ அவங்களோட கூட்டணி வச்சுதான் இந்த மாதிரி ஒரு பெரிய கட்சியா உருவகித்து பீகார்ல இடம் பிடித்திருக்கிறாங்க. இந்த ராம்விலாஸ் பாஸ்வானுடைய இந்த மாதிரியான ஆட்சி முறைக்கு இந்தியாவில ஒரு ரெக்கார்டே இருக்குதாமா. என்னன்னா அதிக வாக்கு வங்கிகளை பெற்று ஆட்சி அமைக்கக்கூடியதாக சொல்லப்படுது இவருடைய இது. இப்ப ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொன்னதுனால மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் ஏன் நிதிஷ்குமார் அவர்களுமே ஒரு பயந்து ஏற்கனவே பெரும்பாலும் தரவுகள் என்ன சொல்லப்படுதுன்னா பீகார்ல இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி தரவுகள் சொல்லப்பட்டிருக்கிற நிலையில இப்படி ஒவ்வொருத்தரா பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிறவங்களே ஒவ்வொருத்தரா இப்படி பதவி விலகிட்டு வர்றது பாஜகவுக்கு பெரும் தோல்வி படும் தோல்வின்னு சொல்லலாம். ஏற்கனவே சில பத்திரிகை தரவுகள்ல என்ன சொல்லிட்டு இருக்குதுன்னா இந்தியா கூட்டணி தான் பெரும்பான்மையா வாக்கு வங்கிகளை பெற்று ஆட்சி அமைக்கும் பீகார்ல சொல்லியிருக்கிறாங்க. 3ல் 2 பங்கு இந்தியா கூட்டணிக்கு தான் வாய்ப்பு இருக்குதாக தகவல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த தருணத்துல பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் சிராக் பாஸ்வான் அவர்களே நான் பாஜகவுல இருந்து விலகுகிறேன், என்னோட எம்பி பதவி வேணா, நான் தனியாவே போட்டியிட போறேன், 234 தொகுதிகளை என் கட்சி நிற்கும், நான் முதல்வர் வேட்பாளரா போட்டியிட போறேன்னு சொன்னதுனால இப்ப பாஜகவும் என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் நிதிஷ்குமாரும் கதி கலங்கி நிக்கிற தருணத்துலதான் மறுபடியும் ராகுல் காந்தி அவர்கள் பீகார்ல நடக்கக்கூடிய ஒரு இஷ்யூவை எடுத்து கட்டுரையா வெளியிட்டிருக்கிறார். அந்த கட்டுரையை பத்தி நம்ம நேற்று பார்த்திருந்தோம். அந்த கட்டுரைக்கும் மோடி அவர்கள் பதில் அளிப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா பீகார்ல இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடைபெற்றுட்டு வருது. மக்கள் வந்து நல்லா உஷாராயிட்டாங்க, யாருக்கு ஓட்டு போடணும், பாஜகவுடைய கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா நம்மளுடைய கதி அதோ கதி தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்ப ஒவ்வொன்றா தெரிய வந்துட்டு இருக்குது. இந்த நிலைமையில தான் அம்பேத்கருடைய விடுதி வந்து படு மோசமாக இருக்கக்கூடிய நிலை. நேற்று வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு படு மோசமாக இருக்கிறது. உணவு சரியில்லை, குடிநீர் சரியில்லை, அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய வசதிகள் எதுவுமே சரியில்லை, அதை நீங்க திருத்தி தரணும் அப்படின்னு ராகுல் காந்தி வேற கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் வந்து பிரதமருக்கு எழுதியிருந்தாலுமே அங்க ஆட்சி அமைச்சிட்டு வரக்கூடியவங்க என்டிஏ தலைமையிலான ஒரு ஆட்சி தான். பீகார்ல ஜேடியு கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் தான் அங்க ஆட்சி அமைச்சிட்டு வர்றாரு. இந்த தருணத்துல அவங்க இந்த பிரச்சனையை சரி செய்தால் மட்டுமே அடுத்து வரக்கூடிய இது வந்து அரசியல்ல எதிரொலிக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் என்னென்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத மக்கள் வந்து ஞாபகத்துல வச்சு வாக்களிக்க மாட்டாங்க. இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளை யாரு சமீபத்துல தீர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் பேரில் தான் மக்கள் வாக்களிப்பாங்க. ஆக இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது அந்த அம்பேத்கர் விடுதியை சரி செய்யணும்னு மக்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இத நம்ம பார்த்தோம்னா இதுல வந்து இதை நாம பார்த்தோம்னா பாஜக கூட்டணியிலிருந்து ஒவ்வொருத்தரா பதவி விலகிட்டு வர்றதாகவும், என்டிஏ கூட்டணியில இருக்கணும் பதவி விலகி பாஜகவுல சேர்றதாக இருக்கட்டும், இப்ப தெரிவித்திருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த நியூஸ் ஆகட்டும், இதெல்லாம் பீகார் அடுத்து இன்னும் சில மாதங்கள்ல நடைபெற இருக்கக்கூடிய பீகார் சட்டமன்ற தேர்தலில் இதெல்லாம் எதிரொலிக்கும் அப்படிங்கிறத மக்களால் பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜகவுடன் கூட்டணி இருந்தா அவங்களுடைய கதி அதோ கதி அப்படின்னு தெரிந்து கொண்டுதான் அனைவருமே அவங்க கூட்டணியிலிருந்து விலகிட்டு வராங்க. இப்படி விலகிட்டு வர்ற நேரத்துல தமிழ்நாட்டுல சேர்ந்த எடப்பாடி அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறது அவரோட கதி என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இதை தான் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து நாங்க BJP கூட்டணி தான் தமிழ்நாட்டுல வெல்லும் அப்படின்னு திட்டவட்டமா தெரிவிச்சிருந்தார் இல்லையா? இதுக்கு பின்னாடி இருந்து பார்த்தோம்னா ஏற்கனவே மகாராஷ்டிராவுல தேர்தல் மோசடி செஞ்சிருக்கிறாங்க, செஞ்சுதான் அவங்க வெற்றி பெற்றாங்க. அந்த மாதிரி இவிஎம் மோசடினால தமிழ்நாட்டுல இவங்க வெற்றி பெறுவாங்களா? அதனாலதான் இவங்க தெளிவா அடுத்த ஆட்சி தமிழ்நாட்டுல அமைய போகுதுன்னு தெளிவா சொல்றாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இதெல்லாம் நாம சார்ந்து பேசணும்னா பீகார் அடுத்த தேர்தல் வருது, தமிழ்நாடு தேர்தல் வருது. இந்த தேர்தலுக்காகத்தான் வாக்கு வங்கிகளை பெறுவதற்காகத்தான் இந்த பகல்காம் தாக்குதலையும் ஆபரேஷன் சிந்தூரையும் பயன்படுத்தி மோடி அவர்கள் பீகார்ல வாக்கு வங்கிகளை அதிகரிக்கிறதுக்காக பல பல விஷயங்கள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. பீகார்ல இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய கணினியின் தரவுகளை ரகசியமா திருடிட்டாங்க. அந்த விஷயம் இப்ப பிரம்மாண்டமா வெடிச்சிருக்கு. ஏன் திருடுனாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் என்ன விஷயமும் இன்னும் அது கண்டுபிடிக்கல. ஆனா அது பொருளாதார குற்றப்பிரிவு வழக்குல பதிவு செய்யப்பட்டு அது ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்கு. யாரு திருடி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு சிலரால பாஜக தான் அந்த விஷயத்தை திருடி இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஏன்னா பாஜகவுக்கு பயம் வந்துருச்சு. அடுத்து மக்கள் யாருமே பீகார்ல நம்பல. பீகார்ல மட்டும் இல்ல, ஒரு சில மாநிலங்கள், மற்ற கொஞ்சம் பெரும்பான்மையான இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல பாஜக ஆட்சியை வந்து யாருமே நம்பல. அதுக்கு இப்போ ஒரு சதி திட்டம் ஏற்படுத்துவதற்காக சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு கணினியின் ஆதாரங்களை திருடி இருக்கிறாங்க அப்படின்னு வழக்கு பதிவு செய்து ஒரு விசாரணை போயிட்டு இருக்கு. பாஜகவுக்கு அவ்வளவுதான் அல்லுற்றுச்சு, இனிமேல் நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு வராங்க. இப்ப பாஜக அங்க பீகார்ல மட்டும் இல்லாம மத்த எல்லா மாநிலத்திலையும் படுதோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமுமே கிடையாது. இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருந்தாரு, தேர்தலில் பல மோசடிகள் நடக்குது, இவிஎம் மிஷின் வச்சுதான் அவன் இவிஎம் மிஷினோடைய ஆன்மாவே பாஜக தான் அந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்ப சரி, நமக்கு இவிஎம் மிஷினும் போச்சு, மக்கள்கிட்ட இருந்த நம்பிக்கையும் போச்சு, அடுத்து என்ன வழி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற பொழுதுதான் இப்ப சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய கணினியோட ஆதாரங்களையே திருடி இருக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாஜக பண்றாங்க? ஒரு நேர்மையா ஒரு வெளிப்படைத்தன்மையா இருந்து மக்களுக்கு நல்ல விஷயங்களை செஞ்சு ஆட்சிக்கு வராம எங்க குறுக்கு வழி இருக்கோ அந்த குறுக்கு வழிக்குள்ள பூந்து இந்த மாதிரி ஆட்சிக்கு வர்றது மிக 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 தவறு, கண்டிக்கத்தக்க கூடிய விஷயம். இததான் பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களும் குற்றம் சாட்டுறாரு. இப்படி சாட்டிட்டே வராரு. இது மட்டும் இல்லாம பாஜக வந்து பல தலைவர்கள் விலகிட்டும் போறாங்க, என்டிஏ கூட்டணியிலிருந்து பல தலைவர்கள் விலகிட்டும் போறாங்க. இப்ப தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னாலே இந்த மாசத்துல மட்டும் பீகார்ல பல கலவரங்கள் வெடிச்சிருக்கு. வெடிச்சதுனால பல தலைவர்கள் விலகி இருக்கிறாங்க. விலகும் பட்சத்தில் பாஜகவுக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ, அடுத்து நம்ம 2026 ஆட்சி பிடிக்க மாட்டோம், இதனால ஒண்ணும் பண்ண முடியாது, அதனால இந்த மாதிரியான சதி திட்டங்கள்ல எங்கெங்கெல்லாம் கோளாறு, சதி திட்டங்கள், ஊழல், எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் மூலமா கணினியில இருக்கக்கூடிய ஆதாரங்களை திருடுறது, இந்த மாதிரி திருடி ஏதோ ஒண்ணு பண்ணி ஆட்சியை மறுபடியும் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது நடக்குமா அப்படின்னா நடக்காதுன்னு மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிய வந்துருச்சு, அது நடக்காதுன்னு. ஆனா 2026 நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் இவிஎம் மிஷினை மோசடி செய்து அந்த மாதிரி பண்ணாங்கன்னா, நடந்துருச்சுன்னா மக்களோட நிலைமை என்ன அப்படிங்கிறது யாராலையுமே சொல்ல முடியாது. இவங்க பண்றதை பார்த்தா நாடு எங்கேயோ போயிட்டு இருக்குது, எங்கேயோ போயிட்டு இருக்குது. மோடி அவர்களை தொடர்ந்து எல்லாருமே குற்றம் சாட்டிட்டே இருக்கிறாங்க. ஆனா மோடியை அதை காதுல போட்டுக்கிற மாதிரியே தெரியல. ஏன் அப்படி பண்றாங்க, எதுக்காக இப்படி பண்றாங்கன்னு யாருக்குமே தெரியல. ஆனா அவங்க அவங்க ஆட்சியை நிலைநாட்டுறதுக்காக மக்கள்கிட்ட இருந்து எப்படியாவது வாக்கு வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து ஒண்ணு ரெண்டு இல்ல தொடர்ந்து எல்லா மாநிலங்களுமே ஈடுபட்டுட்டு வராங்க. இப்படி ஈடுபட்டுட்டு வராங்க. எங்க அவங்க ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக, வாக்கு வங்கிகளை பெறுவதற்காக சங்கிகள் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறாங்களே. ஒரு நாட்டுல அந்த அதே பீகார்ல இருக்கக்கூடிய அம்பேத்கருடைய விடுதி படுமோசமா இருக்கு. எங்கெங்க மக்களுக்கு தேவையான ஒரு சில விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனசாட்சி அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு மனசாட்சி இருந்தா இந்த பீகார்ல இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலைமை வந்து படுமோசமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி கல்வி கற்பாங்க? தலித் மாணவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட விடுதியோட நிலைமை படுமோசமா இருக்கு. அதை போய் பார்க்கலாம், அங்க ஏதோ ஒண்ணு நல்லா செய்யலாம்லாம் கிடையாது. ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்தை வச்சு பீகார்ல தேர்தல் நடக்க போகுது, அதுக்காக வாக்குகளை பறிப்பதற்காக பல விஷயங்களை மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் செஞ்சுட்டு வராங்க. ஆனா அது நிலை பெறாது. இதுக்கெல்லாம் ஒரே முற்றுப்புள்ளி இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இதுக்கெல்லாம் ஒரே முற்றுப்புள்ளி அதுதான். ஆக நம்ம இப்படி பார்த்தோம்னா பீகார்ல மட்டும் எத்தனையோ தலைவர்கள் பதவி விலகிட்டாங்க.
போன வாரம் நிதிஷ்குமார் அவர்கள் கட்சியிலிருந்து 16 எம்எல்ஏக்கள் பதவி விலகல்னு நம்ம பார்த்தோம். இப்ப பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்ஜேபி கட்சியினோட தலைவரே எனக்கு எம்பி சீட்டு வேணான்னு சொல்றாரு. ஏற்கனவே நிதிஷ்குமார் அவர்களுக்கும் பிஜேபி காரங்களுக்கும் ஒரு சில பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா நிதிஷ்குமார் நிலையா ஒரு கூட்டணியில் இருக்க மாட்டாரு, தொடர்ந்து பொழுதுனிக்கும் ஒவ்வொரு கூட்டணியிலேயே மாறிட்டு இருப்பாரு. இப்படி மாறிட்டே இருக்கிறதுனால பாஜக காரங்களுக்கும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. இப்படி பீகார்ல முழுவதுமா பிரச்சனை பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இத சந்தர்ப்பமா வைத்து கொண்டு எதிர்கட்சி தலைவர்கள் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்த்து அவர் ஆட்சிக்கு வருவார் அப்படின்னு மக்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த எதிர்பார்ப்பு சரிதானா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்துட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.